கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்னை Anna Nagar இல் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. ஒரு நாள் கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு சென்னை Anna Nagar இல் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கால் பாத அழுத்த முறை சிகிச்சை Foot Reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு சென்னை Anna Nagar இல் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. கால் பாதங்களில் நம் உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய அனைத்து புள்ளிகளும் இயற்கையாகவே அமைந்துள்ளன. கால் பாதங்களில் கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக உள்ளுறுப்புகள் தூண்டப்படுவதால் உடலில் சீரான இரத்த ஓட்டம் ஏற்படுவதற்கும் இரத்த குழாய்கள் விரிவடைந்து ஆக்சிஜனும் இரத்த ஓட்டமும் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் செல்வதற்கும் கால் பாத சிகிச்சை பயன்படுகிறது. சீரான இரத்த ஓட்டம் செல்வதன் மூலம் உடலில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் இயற்கையாக உடலை விட்டு வெளியேறுகின்றன. உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. நாம் நோயிலிருந்து விடுபடுகின்றோம். இந்த ஒரு நாள் சிறப்பு பயிற்சியில் பயிற்சிக்கு வருபவர்களுக்கு ஆறு சார்ட்டு, அதே போல் அழுத்தம் கொடுக்கும் உருளை கட்டை இரண்டு, அதுபோல் பயிற்சி புத்தகம், பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் ரெங்கா அக்குபஞ்சர் சென்டர் மூலமாக வழங்கப்படும். கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. நமக்கு நாமே செய்வது எப்படி என்பதும் கற்றுத்தரப்படும். கால் பாத சிகிச்சை Foot Reflexology ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்னை Anna Nagar இல் நடைபெறுகிறது. பயிற்சிக்கு வருபவர்கள் பயிற்சி கட்டணத்துடன் பெயரை முன்பதிவு செய்யவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Doctor Ravichandran, Anna Nagar, Chennai. தொலைபேசி எண் nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. மேலும் ஒரு வருட டிப்ளமா கோர்ஸும் நடைபெறுகிறது. கற்க விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். அதேபோல் Foot Reflexology சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் தொடர்பு கொள்ளவும்.